Hello friends, மட்டனை வச்சு ஒரு ஒயிட் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கால் கிலோ மட்டன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். மட்டனை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு தயிர் வந்து ஊற்றிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மட்டன் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு சிக்ஸ் விசிலுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வேகிறத பொறுத்து நம்ம விசில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு அடுப்பில் வந்து வச்சாச்சு. இப்போ விசில் போட்டு ஒரு சிக்ஸ் விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரைஸ் வந்து ஊற போட்டுடலாம். நான் அதுக்கு ரெண்டரை கப் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்துக்கிறேன். மட்டன் வந்து முக்கால் கிலோவும் ரைஸ் வந்து அரை கிலோவும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டு தண்ணி நல்லா ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ ரைஸ் வந்து ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நம்ம மட்டன் வேக போட்டு இந்த வேலையெல்லாம் செய்யும்போது நமக்கு சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இதை உரிச்சிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து முந்திரி பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன தேங்காய் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம பால் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து எப்படி செய்கிறது வந்து பார்த்துடலாம் வாங்க. இப்போ குக்கர் வந்து ஆறு விசிலுக்கு மேலே அடிச்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துடலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இதோடைய கலர் வந்து மாறக்கூடாது. கொஞ்சம் நேரம் வதங்கினா மட்டும் போதும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கியிருக்கு. இந்த கேப்பில் நான் ஒரு பத்து பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டோம். பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும்தான். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இந்த மாதிரி மட்டும் வதங்கினா போதும். அந்த கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌனாக வந்து ஆக தேவையில்லை. இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை போகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோடைய பச்சை வாடை போகட்டும். அதுக்குள்ளே நம்ம மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம்.
மட்டன் வந்து நல்லா முக்கால் பாகத்துக்கு வெந்திருக்கு. இன்னும் அரிசியில் போட்டு வேக வைக்கும்போது சரியாக வந்து வந்துடும். இப்போ மட்டனும் வெந்துருச்சு. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ புதினாவே லைட்டாக வந்து வதக்கியாச்சு. இப்போ மட்டனை மட்டும் சேர்த்து லைட்டாக எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். தண்ணியை வந்து அப்புறமா தான் சேர்க்கணும். ஃபஸ்ட் மட்டனை மட்டும் எண்ணெயில் வந்து வதக்கிடலாம். இப்போ மட்டனை லைட்டாக எண்ணெயில் வதக்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்த்துப்போம். இப்போ மட்டனை வந்து எண்ணெயில் வதக்கி எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம தக்காளி எதுவும் சேர்க்கலை, தயிரோட புளிப்பு மட்டும்தான். இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துலாம். நம்ம மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் தயிர்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ இப்போ வந்து முந்திரி வந்து பாலில் ஊற வச்சுருந்தேன், அதை வந்து அரைச்சிட்டேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கிறேன். முந்திரியை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் வேக வச்சுருந்தா அந்த தண்ணியை வந்து சேர்த்துடலாம். நம்ம ரெண்டரை கப்பு அளவுக்கு வந்து அரிசி எடுத்தால் அப்போ அஞ்சு கப்பு அளவுக்கு நம்ம சேர்க்கணும். இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி வந்து ஒன்றே முக்கால் கப்பு இருக்குது. மீதிக்கு வந்து நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலே முக்கால் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம தயிர் இதெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் கரெக்டாக வந்து இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக நுரைச்சி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். கொதிக்க தேவையில்லை, லைட்டாக நுரைச்சி வரும். அந்த டயத்தில் வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்துடலாம். ஸ்டேஜில் உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வேணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பண்ணும்போது உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போனா தான் ரைஸ் வந்து வெந்து வரும்போது கரெக்டான அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் வந்து உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் இந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வச்சுருக்கேன். இப்போ இடையில வந்து திறந்து ஒரு தடவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணோம், இல்லை அரிசிலாம் உடஞ்சி போயிடும். இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு ரைஸும் தண்ணி வந்து சேம் லெவலாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். ஒரு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே தம்மில் வந்து போட்டு வச்சிடலாம்.
அப்படியே ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வந்திருக்கு நம்ம வந்து பார்க்கலாம். நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். என்னோடய வீடியோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ நமக்கு மட்டன் ஒயிட் பிரியாணி தயாராகிடுச்சு.